வணக்கம். சிதம்பரம் தொகுதி ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு ஒன்று கேட்குறேன், உங்க ஓட்டு திருமாவளவனுக்கா? இதை பார்த்துட்டு வாங்க.
செபிக்கிறேன், தசை பகுதிக்கா செபிக்கிறேன், ஹார்ட்டுக்கா செபிக்கிறேன், லங்ஸ்க்கா செபிக்கிறேன், கிட்னி பகுதிக்கா செபிக்கிறேன், அந்த பிரெயின்கா செபிக்கிறேன். அந்த பலப்படுத்துவீராக, இன்னும் பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, நல்ல ஆயுசை பெருக பண்ணுவீராக, சுகத்தை கொடுப்பீராக. இந்த நாமத்தை கொடாக்கூடிய ஸ்தோத்திரம். என் மகனே, உனக்கு ரொம்ப யாரும் என்ன சுவாசிக்கிறேன், வெட்கப்பட்டு போவாங்க, அவங்களை தோற்று போப்பாங்க, நீ தான் ஜெயிக்க போறீங்க, பெரிய அளவு ஜெயிக்க போறீங்க, பெரிய வெற்றியை பெற்றீங்க. கர்த்தருக்கு சாட்சியம் வரப்போறீங்க, கர்த்தரை உயர்த்த போகிறார். அந்த பலப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் நாமம் செபிக்கிறேன். கர்த்தாவை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த பதினெட்டுக்கான செபிக்கிற கர்த்தா, இந்த வெற்றி நாளாக இருக்கட்டும். ஆண்டவர் ஓட்டு போற ஒவ்வொரு மக்களுக்காக செபிக்கிறேன், இந்த தேச மக்களுக்காக செபிக்கிறேன். அவர் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாமத்தில் செபிக்கிறேன். இந்த பானை சின்னத்துக்காக செபிக்கிறேன். இந்த பானை சின்னம் ஜெயிக்க போது ஆண்டவர், பானை சின்னம் ஜெயிக்க போது, உதயசூரியன் ஜெயிக்க போகுது. நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தா. ஏசப்பா நாம செபிக்கிறேன். எதை காஞ்சி போச்சு விசுவாசிக்கிறேன். ரத்தம் மூடி மறைக்கும்படி ஆண்டவர் நாமத்தில் செபிக்கிறேன். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க சொல்லி வருகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
முழுக்க முழுக்க திருமாவளவன் ஒரு கிறிஸ்தவத்தை தழுவி கிறிஸ்தவத்துக்கு கைகூலியா, இஸ்லாமியர்களுக்கு கைகூலியா மாறி போனதுதான் நம்ம திருமாவளவன். திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்துக்காக கட்சி ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு பெரும்பான்மையா பேசிக்கிட்டு வர்றாரு. பரவாயில்ல, அதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்குன்னு சொல்லி ஒரு இயக்கம் இருக்கணும், அதுக்குன்னு ஒரு கட்சி இருக்கணும், அவர்களை வந்து மேன்மைப்படுத்துறதுக்கு ஒருத்தர் இருக்கணும். ஆனா அது திருமாவளவனா இருக்கக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, நீங்க இந்த தாழ்த்தப்பட்டவன்ற ஒரு ஒரு பின்பத்தை வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க அவரோட அரசியல் சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா உங்களுக்கு ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு என்ன செஞ்சு என்ன வாங்கி கொடுத்துருக்காரு அவரு. நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க யோசிச்சு பாருங்க. எனக்கு ஆயிரம் பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, பண்ணுங்க, தப்பு இல்லை அப்படின்னு தான். என்ன நீங்க உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த திருமாவளவனுக்கு இந்து மதத்துல இருக்கவங்களுக்கு நான் சொல்றேன், இந்து மதத்துல அதாவது சிதம்பரம் தொகுதியில இந்து மக்கள் வந்து அதிகமா இருக்காங்க, இந்து மதத்தை சார்ந்தவங்க அதிகமா இருக்காங்க. ஆனா திருமாவளவனுக்கு ஓட்டு விழுது. எப்படி விழுது? ஏன்னா இந்து மதத்தை எப்பவுமே இழிவா பேசக்கூடிய சனாதனம் இந்துயும் ஒழிப்போம், இந்து மதத்தையும் சனாதனத்தையும் ஒழிப்போம்னு சொல்லி வேற இருப்போம்னு சொல்லி இவனுங்க பேசிக்கிட்டே வராங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இது நாள் வரைக்கும்? அவனுக்கு ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு அவனை வந்து பாராளுமன்றம் அனுப்பிடுறீங்க. இதுக்கப்புறம் அந்த சூழ்நிலையை நீங்க உருவாக்குனீங்கன்னா உங்க சிதம்பரம் தொகுதி மண்ணா போயிடும். நான் சொல்றேன். ஏன்னா இந்து மக்கள் எழுச்சி அடையணும், இந்து மதத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எப்பவுமே வந்து நம்ம நல் அதாவது ஒரு கட்சி நடத்துறவன் எல்லாருக்கும் பொதுவாகணும். கிறிஸ்தவமா இருந்தாலும் சரி, இந்துக்களுக்கா இருந்தாலும் சரி, பொதுவான ஆளா இருக்கணும். எந்த கட்சியா இருக்கட்டும். அதாவது திருமாவளவன் கட்சி என்ன ஒரு அதாவது தப்பான கட்சி இல்லை, அவரு ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுக்காக ஆரம்பிச்ச கட்சி. ஆனா வழி நடத்தக்கூடிய முறைகள் தவறு, அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள் தவறு, தப்பா இருக்காங்க. ஏன்னா மக்களை வச்சு இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் வச்சு உங்ககிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக. சிதம்பரம் தொகுதியில மக்களை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்து மக்கள், இந்து கோயில்கள் எல்லாம் பல விதமா இருக்கு. இந்து கோயில்களையும் சரி பாதுகாக்கணும்னு நினைச்சா திமுகவுக்கு ஓட்டு போட்டா பாதுகாக்க முடியுமா? ஒரு இந்து கோயிலை பாதுகாக்கிற முறை அறநிலைத்துறை வந்து எப்படியெல்லாம் செயல்படுது, அந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்களை வந்து யார் யார் கைப்பற்றி வச்சிருக்கா, ஒவ்வொரு கோயிலுங்களையும் எந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கு, கும்பகோணம் கோயிலுங்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, அந்த கோயில் செவுத்துல கடைகள் பல விதமான கடைகள், பிரியாணி கடைகள்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க, நம்ம கோயில் செவரையே வீணாக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரம்பரியத்தையும் ஒரு பழக்க வழக்கத்தையும் வந்து முழுசா மாத்திக்கிட்டு இருக்கு. கோயிலோட பழக்கத்தையும் சரி முழுசா முழுசா மாத்திக்கிட்டு இருக்கு இந்த அறநிலைத்துறை. அறநிலைத்துறை இப்ப திமுக கட்சிக்கு வந்த அப்புறம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. திமுக கட்சியில ஜெயிச்சிட்ட உடனே சேகர் பாபுலாம் என்னமோ ஒரு பெரிய கொம்பு வச்சுட்ட மாதிரி அலையிறாங்க. இன்னும் பெரிய ரவுடித்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் ஒரு கோயில்ல வருமானம் வந்து எல்லாத்துக்கும் அவசியமா இருக்கலாம். ஆனா அறநிலைத்துறையில வந்து எவ்வளவு வருமானம் பண்றீங்க? ஒரு சாமி கும்பிடுறதுக்கு செல்போன் எடுத்துட்டு போனாலும் செல்போனுக்கு டோக்கன் அஞ்சு ரூபாய் டோக்கன். ஏயா நாங்க சாமி கும்பிட போறோம், செல்போன் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லுங்க, தப்பு இல்ல. அந்த செல்போனுக்கு அஞ்சு ரூபாய் டோக்கன் எதுக்கு போடுற? என் பாக்கெட்ல இருக்க செல்லு, என் பைசா கொடுத்து வாங்கின செல்லு, திமுக காரங்க ஒப்ப வீட்டு காசா இது? திமுக தலைவர் ஒப்ப வீட்டு காசா இது? எங்க காசுல நாங்க எல்லாமே பண்றோம். ஆனா அறநிலைத்துறைக்கு வந்து அந்த கோயிலுக்குள்ளார போகணும்னா செல்போனுக்கு அஞ்சு ரூபாய் டோக்கன். மற்றபடி ஒவ்வொரு பெரிய ஸ்பெஷல் தரிசனம்னா ஐநூறு ஆயிரம். ஒரு திருவிழா நாள்கள்ல மக்களை வந்து எவ்வளவு சோதிக்கிறீங்க. ஒரு சாமியை கும்பிட போனோம்னா கூடி பணக்காரனா இருக்க வேண்டியிருக்கு. இந்து மதத்துல இருந்து மக்கள் எல்லாம் வெளியில போறதுக்கு காரணம் என்ன? ஒரு கோயில்ல போய் நிம்மதியா சாமி கும்பிட முடியுதா? ஒரு அர்ச்சனை பண்ண முடியுதா? சாமி கும்பிடுறதுக்கு போயிட்டு ஐநூறு ஆயிரம் ஸ்பெஷல் தரிசனம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாதான் நம்ம சீக்கிரமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகணும் மரியாதை. இப்ப ஒரு ப நம்ம ஐயருங்க இருக்காங்க, சாமி கும்பிடுறதுக்காக நமக்கு வந்து மந்திரங்களை சொல்லி இது பண்றாங்க. அவங்களும் நீங்க ஐநூறு ரூபா கொடுத்து டோக்கனை வாங்கி உள்ளார என்ன பண்ண அவங்க கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் கிடைக்கும்னு அவங்க உள்ளார உட்கார வச்சுக்கிட்டு சாதாரண ஃப்ரீ தரிசனத்துல போவான் தெரியுமா? அவனை எவ்வளவு ஏளினப்படுத்துறீங்க இந்த இந்த கோயில் கோயில் நிர்வாகம் பண்ணக்கூடிய அறநிலைத்துறை வந்து ஒரு சாதாரண மக்களை எவ்வளவு இழிவுபடுத்துறீங்கன்றது வந்து தெரியுமா உங்களுக்கு?
இதே போல இப்ப நீங்க சிதம்பரம் கோயிலுக்கு போறீங்க, அறநிலையத்துறைக்கு சொந்தமானது கிடையாது. யார் வேணாலும் போலாம், எங்க வேணாலும் போகலாம். கோயிலுக்கு கருவறைக்கு போறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு இடம் சுத்தமா வைக்கணும்ன்றது இருக்குல்ல, அந்த சுத்தத்தை வந்து யாரு பா பாதுகாக்கிறது? அங்க இருக்கவங்க தானே பாதுகாக்க முடியும். அதனால அவங்க வந்து கோயிலுக்குள்ளார விட மாட்டேன்னு சொல்றாங்க. தப்பு இல்லை, நம்ம தான் ஆயிரம் கோயில் வச்சிருக்கோம், நம்ம அந்த கோயிலுக்குள்ளார போய் வழிபடுறோம், நம்ம கோயில்ல பூஜை பண்றோம். அந்தந்த கோயிலுக்கு அவங்கவுங்க தான் போகணும்னு சொல்லி வச்சிருக்காங்க, அவங்க போறாங்க. கோயிலுக்குள்ளார போடல போடல போடல, நீங்க உங்களுக்கு என்ன உங்களுக்கு கிடக்குது? அதுல அதுலயும் வந்து இந்த திராவிட கட்சிகள் சாமியே இல்லைன்னு சொல்லுது. ஆனா இவனுங்களுக்கு எதுக்கு கோயிலுக்குள்ளார போகணும்? எங்க கிட்ட எங்க கோயில் சார்ந்த விஷயத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக போகணும், கோயிலோட நம்பிக்கையை கெடுக்கிறதுக்காக போகணும், கோயிலோட வருமானத்தை திருடுறதுக்காக போகணும். இதுதான் அறநிலையத்துறையோட வேலை. இப்ப சிதம்பரம் தொகுதி விஷயத்த பேசிட்டு இருந்தோம் இல்லையா? சிதம்பரம் தொகுதியில வந்து இப்போ நம்ம அண்ணாமலை அவர்கள் நேற்றுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்கும், பெரிய வரவேற்பு கிடைச்சது. அதாவது நம்ம பாஜக வேட்பாளரை ஆதரிச்சு பேசுறதுக்கு போய் பெரிய வரவேற்பு கிடைச்சது. அப்படிப்பட்ட வரவேற்பு இப்ப இது வரைக்கும் கிடைக்காது, கிடைக்கல. பாஜகவில் இப்ப அந்த அளவுக்கு மெஜாரிட்டியா இருக்கு. திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டு மறுபடியும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவரை தோக்கடிக்கணும். தோக்கடிச்சு அவங்க அதாவது ஏற்கனவே பாராளுமன்றம் இப்ப புது புதுசா கட்டினாங்க இல்லையா, அவங்க வந்து யாருமே போல, புறக்கணிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு மொத்தமா நாம புறக்கணிக்கணும். அங்க போறதுக்கு போறதுக்கு புறக்கணிச்சு அவங்கள போக விடாம ஆக்கியாச்சுன்னா இவனுங்க எல்லா குற்றமும் அடங்கும். அதாவது ஒட்ட வாழை அறுக்கணும் இவனுங்களுக்கெல்லாம் வேலையே அதுதான். நம்ம செய்ய வேண்டியது ஓட்டு மூலியமா தான். இவனுங்களெல்லாம் வந்து ஏன்னா ரவுடித்தனம், மொள்ளமாரித்தனம், முறிச்சைக்கித்தனம் எல்லாத்தையும் அவனுங்க வச்சிருக்காங்க விசிகா கட்சியில. நமக்கு வந்து அது தேவையில்லை. நம்ம கிட்ட வரும்போது நம்ம பாத்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம ஓட்டு மூலியமா அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா இவனுங்க யாரும் வந்து நம்ம நோக்கி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. கட்சி அவங்களுக்கு ஒரு பதவி இல்லைன்னா காணாம போயிடுவானுங்க. அதை ஞாபகம் வச்சு நீங்க எல்லாருமே சிந்திச்சு ஓட்டு போடுங்க. மக்கள் ஓட்டு போடாம மட்டும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு எதிர்காலத்தோட நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம இப்ப போடுற ஓட்டு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இந்து மதத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு உதயநிதியா இருக்கட்டும், இந்த திருமாவளவன் குரூப்பா இருக்கட்டும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்து மதத்தையும் சனாதனத்தையும் ஒழிக்கணும். இந்து மதமும் சனாதனமும் வேற இல்லை. நாங்க ஒரு சங்கி, ஆனா நாங்க வந்து இப்படி பேசினாதான் சங்கி. அவங்களுக்கு வந்து இந்து மதம் நம்ம பாட்டு நேரே சாமி கும்பிட்டு நம்ம பாட்டுக்கு போனோம்னா அவங்க வந்து சங்கி கிடையாது. நம்ம இதே போல பேசினா அவங்களுக்கு சங்கி தான். அதனால நாங்க வந்து சங்கி தான். திருமாவளவன் போன்ற கட்சி திராவிட கட்சி, இதே போல கட்சிகளை நாள்தோறும் எதிர்ப்போம், எப்பவுமே எதிர்ப்போம். இந்து மதத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நாங்க உங்களை எதிர்த்துக்கிட்டே தான் இருப்போம். திருமாவளவன் எந்த நம்பிக்கையில மறுபடியும் அந்த சிதம்பரம் தொகுதியில போய் நீங்க நிக்கிறீங்க? மக்களை இன்னும் ஏமாத்தலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தானே. இந்து மக்கள் எப்பவுமே நீங்க ஏமாந்துட்டே இருக்கீங்க, அதை நீங்க முதல்ல சிந்திங்க. இவங்க வந்து எப்பவுமே வந்து இந்து மக்களை வந்து ஏமாத்துறது மட்டுமே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லி இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசி ஒரு பெரிய சர்ச்சையாகி நிறைய மாநிலத்துல கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் போய் அவர் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரே இதுல கேட்டாரு, அது வேற விதம், அது இருக்கட்டும். ஆனா சனாதனத்தை ஒழிப்போம் சார், அதாவது எல்லோருமே சொல்லியாச்சு, நாங்க இந்து மதத்துல இருக்கிறவங்க இந்துவும் சனாதனமும் ஒண்ணுதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேற, உங்களுக்கு இந்து மதம் அப்படின்றது ஒண்ணு இல்லைன்னு நீங்க சொல்ற, நீங்க எப்படி இந்து மதத்தையும் சனாதனத்தையும் ஒழிக்கிறேன்னு சொல்லி நீங்க பேசுவீங்க? ஆனா எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீங்க ஓட்டு கேட்க போவீங்க? எல்லா மக்களும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து இந்த பெண்களை இழிவா பேசுறீங்களே அந்த நம்பிக்கையில அப்படியும் பல்ல காட்டிக்கிட்டு உங்ககிட்ட வந்து நிக்கிறாங்களே கூட்டத்துல, நீங்க உங்ககிட்ட இருநூறு ரூபா முந்நூறு ரூபா கொடுக்கறதுக்காக அந்த நம்பிக்கையில மறுபடியும் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கலான்ற நம்பிக்கையில நீங்க வந்து அங்க போய் தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் நிக்கிறார். என்ன இந்து மதத்தை இந்து மதத்தை சார்ந்த அங்க பெரிய பெரிய பண்டிதர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் அங்க சிதம்பரம் அந்த பாராளுமன்ற தொகுதியில இருக்கீங்க. ஆனா நீங்க எப்படி நீங்க எல்லாம் இருக்கும்போது அந்த திருமாவளவனுக்கு உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, நீங்க எல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா இந்து மதத்தை எப்பவுமே ஒழிக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும், இந்துக்களை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல முதல் ஆள் திருமாவளவன். அப்படிப்பட்ட ஒரு, ஏன்னா அவன் வந்து தாழ்த்தப்பட்டவன் சொல்லிட்டு ஒரு விதத்துல வந்து என்ன பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க, கட்சி நடத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அது பரவாயில்ல. தாழ்த்தப்பட்டவர்களுக்குன்னு ஒரு கட்சி இருந்து அவர்களை மேன்மைப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் தேவையா இருக்கலாம். ஆனா அந்த திருமாவளவன் தேவையில்லை. ஏன்னா அவர் நேர்மையானவர் இல்லை. காசுக்காகவும் பதவிக்காகவும் எவன் காலை வேணாலும் நக்கிறவன், நக்கிட்டு அவனுக்கு தேவை பதவி என்ன. ஆனா இது எளிய மக்கள், ஏ ஒரு எளிய மக்களை வச்சு பகடக்காயா யூஸ் பண்ணி ஓட்டுகளை வாங்கி அவன் சுகபோகமா வாழ்வதற்கான ஒரு பெரிய வழிவகுத்து வச்சிருக்காங்க. இதுதான் அந்த சாதி தாழ்த்தப்பட்டவர்களுக்கான உரிமை குரல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க சிதம்பரம் தொகுதியில நீங்க ஓட்டு போடுற நீங்க ஒவ்வொருத்தவங்க சிந்திங்க. ஏன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு என்ன நடக்கும் எல்லாருமே உங்களுக்கு தெரியும். அறநிலைத்துறையில இருந்து எல்லோருமே வந்து உங்க அடிமடியில கையை வைக்கிற வேலையை முழுசா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க திருமாவளவனை ஜெயிக்க வைக்கலாமா? இந்த முறை நீங்க ஜெயிக்க வைப்பீங்களா? திருமாவளவன் வந்து சிதம்பரம் தொகுதியில ஜெயிச்சான்னா எப்பவுமே வந்து இந்த நாடே நாசமா போயிடும், அந்த தொகுதி நாசமா போயிடும். ஏற்கனவே ஜெயிச்சிருக்கான்ல திருமாவளவன், அங்க என்னத்தை புடுங்கியிருக்கான் சொல்லுங்க பார்க்கலாம். உதயநிதி ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்தத சொல்லி அந்த அதாவது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு வந்து தகுதி வாய்ந்தவங்க ஏ அடுத்தவன் பொண்டாட்டிக்கு இவன் என்ன தகுதி சொல்றானுங்க? அந்த ஆயிரம் ரூபாய் உங்க அப்பா வீட்டு காசு கொடுக்குறீங்க, கவர்மெண்ட் காசு கொடுக்குறீங்க, உங்க அப்பா வீட்டு காசை கொடுக்குறீங்க, ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தொகை கொடுக்குறீங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு நீங்க என்ன வெண்ண தகுதி நீங்க பாக்குறீங்க? அதாவது மக்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா என்ன வேணாலும் அவனுங்க பேசுறானுங்க. நீங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டும் போட்டு ஜெயிக்கும் வைக்கிறீங்க. ஒரு கூட்டமும் கூட்டுனா அவங்களுக்கு வந்து ஐநூறு ரூபாய் கொடுத்தா போறீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு? தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே காசுக்கு அடிமையா சொல்லுங்க? காசுதான் உங்களுக்கு முக்கியமா? தன்மானம்ன்றது இந்த தமிழ்நாட்டுல யாருக்கும் கிடையாதா? திமுக கட்சிக்கும் அதிமுக கட்சிக்கும் ஓட்டு போட்டு உங்களுடைய தன்மானத்தை இழக்கிறீங்க. ஏன்னா இலவசம்ன்ற பேர்ல உங்களுக்கு நாங்க அதை கொடுத்தோம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா எதையாவது ஒண்ணு கொடுத்தா தான் எங்களுக்கு ஓட்டு போடுவீங்க. உங்களுக்கு அதை கொடுத்து லஞ்சமா கொடுத்து உங்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இந்த திராவிட கட்சிகள் வந்து இந்த தமிழ்நாட்டுல முழுசா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க எதையுமே கண்டுக்கிறது இல்ல. ஓட்டு போடுற நாள்ல இவன் எவ்வளவு கொடுக்குறான் அவன் எவ்வளவு கொடுக்குறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சுருட்டி பர்ஸ்ல வச்சுக்கிட்டு நீங்க அவனுங்களுக்கு எவன் அதிகமா கொடுக்குறானோ அவனுக்கு போய் ஓட்டு போட்டுறீங்க. நீங்க நேர்மையானவனை பாருங்க. சிதம்பரம் தொகுதியில மக்கள் எல்லோரும் சிந்திங்க. இத்தனை காலமும் இந்த திமுக இவங்கெல்லாம் ஆண்டி என்ன நடந்துச்சு? இந்த ஒரு முறை பாஜகவுக்கு வாக்களிங்க, பாஜகவை சேர்ந்தவங்களுக்கு வாக்களிங்க. பாஜகவை படி அதாவது ஒரு படிச்சவன் ஒரு நல்லவனா யாரும் பாக்குறது இல்ல. அவன் பணக்காரனா, அவன் பணம் வச்சிருக்கானா, அவர் பேரும் புகழுமா இருக்கானா, அவருக்கு இதுதான் என்னமா இருக்கு மக்கள் மத்தியில. இப்ப ஏன் ஒரு நடிகன் வந்து உங்களை வந்து ஒரு ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறான்? ஒரு நடிகன் வந்து உங்களை வந்து ஆளணும்னு நினைக்கிறது எங்க இருந்தோ வந்து எவனோ ஒருத்தன் உங்களை ஆளணும்னு நினைக்கிறான் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு நாலு படம் நடிச்சு ஒரு பெரிய பிரபலம் ஆகி ஒரு இருநூறு கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்கிட்டான்னா அவன் நம்ம தான் அடுத்த முதல்வர்னு சொல்லிட்டு ஒரு எண்ணங்கள் வந்துருது. எதனால? ஏன்னா அந்த இருநூறு கோடி ரூபாயை வச்சு மக்களுக்கு ஓட்டுக்கு காசை கொடுத்து அவங்க ஓட்டு வாங்கிடலாம், நம்ம ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிடலாம், ஒரு பெரிய பதவியில உட்கார்ந்துடலாம் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்புல அங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. எதுல? அந்த நடிகர்ன்றதுல உட்கார்ந்துருக்காங்க. மக்கள் நீங்க சிந்திங்க, நீங்க வந்து எவ்வளவு காலத்துக்கு தான் உங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஓட்டு போடுவீங்க? நீங்க சிந்திங்க. சிதம்பரம் தொகுதியில இந்த முறை வாக்களிக்கிறது பிஜேபிக்கா இருக்கணும், இந்து கட்சி மக்கள். நீங்க வேற யாரையும் வந்து நம்ம சொல்லி கேட்க முடியாது. ஏன்னா நான் ஒரு இந்து, ஏன்னா இந்து மக்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கலாம், மற்ற மதத்தினருக்கு வந்து நம்ம வந்து கோரிக்கை வைக்கலாம். ஆனா இவங்க வந்து எப்பவுமே பாஜகவுக்கு எதிர் அப்படியே எதிரில் இருக்கிறவங்க தான் இந்த கிறிஸ்தவர்களும் இந்த இஸ்லாமியர்களும். என்னதான் இந்த பாஜக அந்த இஸ்லாமியர்களுக்கு பண்ணிச்சுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே பாஜகவா இருந்தாலும் சரி, ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த நாட்டுல இருக்க மக்களோட நன்மைக்கு தான் இருக்கும். பாஜக அதுலயும் முழுக்க முழுக்க இந்த இந்திய நாட்டை வந்து ஒரு பெருமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து செயல்பட்டு வர்றாங்க. பிரதமர் ஆனதுல இருந்து இப்ப கச்சத்தீவு விவகாரத்துக்கு கூடி இப்ப குரல் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் கட்சியினாலதான் இந்த கச்சத்தீவு போயிருக்கு. அதை வந்து மீட்டு எடுக்கிறதுக்கான பல விதமான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. மீனவர்கள் காப்பாற்றப்படுவாங்க. இதுக்கு அடுத்தாப்புல கச்சத்தீவு நமக்கு சொந்தம் அப்படின்றத வந்து நரேந்திர மோடி அவர்கள் எப்படியாவது எடுப்பாங்க. அதுக்கப்புறம் மீனவர்கள் வந்து காப்பாற்றப்படுவாங்க. அதுக்கப்புறம் மீனவர்கள் அதுக்கப்புறமா ஓட்டு போடுவீங்களா? மீனவர்கள் வந்து அந்தந்த காலகட்டத்துல எப்பவுமே மத்திய அரசு தேடிக்கிட்டு இங்க மாநில அரசுக்கு இங்க இருக்க எவனாமத்த ஒரு கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடுறீங்க. திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஒரு ஓட்டை போட்டு நீங்க இவங்க முன்னாடி தொங்கிட்டு அலையிறீங்க. ஆனா மத்திய அரசு சார்பில் நீங்க யாருக்காவது எப்பயா ஓட்டு போட்டு ஒரு மந்திரி ஆக்கியிருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா நீங்க ஆக்க மாட்டீங்க. ஏன்னா இங்க இருக்க வேணா உங்களை ஏமாத்தி உங்கள ஒருத்தன் இங்க கட்சியில உள்ளவன் இருப்பான். உங்க ஜாதி அப்படி மீனவர்கள் இந்த அடிப்படை இதுல அந்த சுத்து வட்ட இதுலயே வச்சுக்கிட்டே உங்களை வந்து என்ன பண்ணுவான், அந்த ஓட்டை வாங்குறதுக்கு தயாரா ஒருத்தனை வச்சிருப்பாங்க. அவனுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டுக்குன்னு கொடுத்து உங்களையும் விலைக்கு வாங்கி முழுக்க முழுக்க மீனவர்களும் விலகி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்க விலை விலை அதாவது பொதுமக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களே இப்ப ஓட்டுக்கு காசு வாங்குறதுன்ற ஒரு கலாச்சாரத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம தேர்தல் வருது எவ்வளவு கிடைக்கும் அப்படின்ற ஒரு கலாச்சாரத்துக்கு வந்துட்ட அப்புறம் மக்களை வந்து என்ன சொல்றது, சிந்திங்க. இப்ப ஓட்டு போட்டுக்கு ஓட்டு போடுறதுக்கு காசு வாங்கக்கூடாது என்னைய பொறுத்தளவுல. ஆனா அவனுங்க கிட்ட வாங்கினாலும் பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா இவனுங்க கொள்ளையடிச்சு பல கோடி ரூபாய் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட புடுங்கிறது எப்படி, கருப்பு பணத்தை புடுங்கிறது மக்கள் மத்தியில கொண்டு வர்றது. இதே போல ஒரு தேர்தல் வந்தாதான் அவனுடைய கருப்பு பணம் வெளியில வருது. அப்படி இருக்கும்போது இவனுக்கு பணம் வெளியில வரட்டும், மக்கள் மத்தியில பணப்பழக்கங்கள் அதிகமாகட்டும், இல்லாத எளியவனுக்கு கோட்டை அடிக்கிறதுக்கு சரக்குக்கு காசு வரட்டும். ஏன்னா தேர்தல் அதிகாரிகள் பலவிதமான ஒரு சாதாரண ஒரு சின்ன சின்ன ஒரு பெட்டி கடை வச்சிருக்கவன் ஒருத்தன் சைக்கிள்ல ஒரு டூ வீலர்ல ஒரு சரக்கு வேண்டாம் தானே என்னன்னு செக் பண்றான். ஆனா ஒயின் ஷாப்ல டைரக்டா டாஸ்மாக்ல போய் கார்ல பெட்டி பெட்டியா சரக்கு ஏத்துறாங்க கட்சிக்காரங்க. இதெல்லாம் வந்து தேர்தல் அதிகாரி பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்க பார்த்துட்டு இருந்தாலும் கட்சின்ற முறையில கண்டுக்கவே மாட்டீங்க, அது நல்லா தெரியும். ஏன்னா தினந்தோறும் நாங்க வெளியில வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாள் இல்ல, தினந்தோறும் நீங்க ரைடு பண்றதும் சரி, ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு மறிச்சு அவங்ககிட்ட செக் பண்றதும் சரி, சாதாரண வண்டி லோடுக்கு போறவன செக் பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்கேயா வெளியூர்ல டூருக்கு ஏதாவது ஒரு ஒரு வேலை விஷயமா போவாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவாங்க, அவங்கள நிறுத்தி அவங்கள தொல்லை பண்ணி எல்லாம் பண்றது. ஒரு கட்சி கடி கட்சி கொடியை கட்டிக்கிட்டு ஒரு கார்ல வர்றான் அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு நீங்க செக் பண்றீங்க? செக் பண்றீங்களா? பண்ண மாட்டீங்க. அவன் தான் உங்களுக்கு பணமும் சரி பரிசு பொருளும் முழுக்க முழுக்க அந்த காருங்கள்ல எடுத்துட்டு போய் கொண்டு போறான். அதை எடுத்துட்டு போய் மக்களுக்கு கொடுக்குறான். இதை கொடுத்து ஓட்டு வாங்குறான். இதே போல வேலையை தடுக்கிறதுக்கு தான் இந்த தேர்தல் அதிகாரி அங்கங்க ரைடு கொடுக்குறாங்க. மற்றபடி நேத்தைக்கு நைட்டு திருவள்ளூர் தொகுதியில ரெண்டு கோடி சில்லற ரூபாய் நைட்டு மட்டும் பிடிச்சிருக்காங்க. எதுல பிடிச்சிருக்காங்க? ஏடிஎம்க்கு வைக்க போன வண்டியில உள்ள பணத்தை வந்து அதாவது உரிய ஆவணம் இல்லையா? ஏன்டாடி அவன் ஏடிஎம்க்கு கொண்டு போறான், ஆவணம் இப்ப இல்லைனாலும் கொண்டு கொடுத்து வாங்கிட போறான். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெருமைன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிட்டு வேற பெரிய பீத்திக்கிறீங்க. அவன் அவன் கட்சி வண்டியில எவ்வளவு பணம் போகுதுன்னு பாரு. தேர்தலுக்கு இவங்க போறாங்கல்ல, உதயநிதி எல்லாம் போறாங்க, அவங்க எல்லாம் கட்சி வண்டியில போறாங்கன்னு என்னைக்கே எவனா செக் பண்ணிருக்கீங்களா? எவ்வளவு பணம் போகுதுன்னு பாருங்க. ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் பணம் ஐநூறு ஐநூறு ஒவ்வொருத்தவங்களை கூப்பிட்டு அங்க நிக்க வைக்கிறாங்க திமுகவுல. அந்த பணம்லாம் எங்க இருந்து வருது, எங்க இருந்து போகுது, எப்படி எடுத்துட்டு போறாங்க? ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல எவனையும் வைக்க கூடாதுன்றீங்க. ஒருத்தன் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஹாஸ்பிட்டலுக்கு செலவுக்கு கொண்டு போனவன் அவனை பிடிச்சி அதை வாங்கி வச்சுக்கிட்டு அவனை சாவடிச்சிங்க தேர்தல் அதிகாரி. ஆனா ஒவ்வொரு கூட்டத்துக்கும் உதயநிதி ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டத்துக்கு போறாரு. ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் குறைஞ்சது கொடுக்குறாங்க லேடிஸ்க்கு. அந்த ஐநூறு ரூபாய் எங்க இருந்து வருது? ஆயிரக்கணக்கான பேரை கூட்டத்தை கூட்டுறாங்க. அந்த காசை கொடுத்து அந்த காசை எப்படி போகுது, எப்படி கொண்டு போறாங்க, இதெல்லாம் சிந்திக்கவே மாட்டீங்களா தேர்தல் அதிகாரி? மக்களே, மக்களை வந்து ஒரு எளிய மக்களை ஒரு துன்புறுத்துறது தான் அந்த தேர்தல் அதிகாரிகளுடைய வேலையா? அதே போல முழுக்க முழுக்க இந்த அதிமுகவும் சரி திமுகவும் சரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலயும் பிஜேபியை எதிர்க்கிறோன்ற பேர்ல முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை வந்து ஒரு அசிங்கமான முறையில ஒரு பேச்சா இருக்கு. ஏன்னா ஒரு இலவசத்தை கொடுத்தோம் இலவசத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நீங்க சொல்லும் போது என்ன நடக்குதுங்க? முழுக்க முழுக்க உங்களுடைய சக்தியை வந்து அந்த இலவசம் கொடுத்ததுல தான் பேசுறீங்களே தவிர, நாங்க இந்த பத்து வருஷம் ஆண்டோம், இவ்வளவு நாங்க உங்களுக்கு மக்களுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், இதை செஞ்சிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களால செய்ய முடியுதா? சொல்ல முடியுதா? நீங்க செஞ்சிருக்கீங்களா? எடப்பாடி அரசு இருக்கும்போது பாஜகவோட இணக்கமா இருந்தாரு. அவரு நிறைய இதை மத்திய அரசுல இருந்து கேட்டு வாங்கி செஞ்சிருக்காரு. ஆனா நீங்க செஞ்சிருக்கீங்கன்னா மத்திய அரசோட இப்ப வந்து தேர்தல் என்ன, பாராளுமன்ற தேர்தல்ல ஏதோ ஒரு பிரதமர் கேண்டிடேட் வேணும்ல. நீங்க என்ன பிரதமர், நீங்க என்ன ஜெயிச்சு பிரதமர் ஆயிடுவீங்களா? நீங்க சொல்றவங்க பிரதமர் ஆயிடுவாங்களா? மெஜாரிட்டியில ஃபுல் மெஜாரிட்டியில நரேந்திர மோடி அவர்கள் வரப்போறாங்க. நீங்க என்ன ஜெயிச்சு மக்களை ஏமாத்த போறீங்க? மறுபடியும் மக்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காகவே நீங்க எல்லாம் கட்சி வச்சிருக்கீங்க. இந்த திராவிட கட்சி எதையாவது சொல்லி ஓட்டை வாங்கி இங்க மத்தியில அரசுலையும் சரி மாநில அரசுலையும் சரி உட்கார்ந்துக்கிட்டு, அதாவது அரசு அந்த பதவியை எப்படியாவது சுகபோகமா வாழணுன்றதுக்காகவே இந்த கட்சி நடத்திட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தர் வந்து திமுகவுல ஒருத்தர் வந்து பதவி கிடைக்காது அப்படின்றதுலயே இப்ப எலெக்ஷன் இப்ப செத்து போயிட்டாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. எப்படின்னு பாருங்க. அதாவது அரசியல் சு அந்த பதவி சுகத்தை அனுபவிச்சவங்க இவங்க எப்படியே இருக்க முடியாது. ஏன்னா பொன்முடி கதையை பார்க்கணும். அமைச்சரா இருந்தா தண்டனை கொடுத்தாச்சு, அப்படி இருந்தோம் என்ன நடக்குது? மக்கள் மத்தியில வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நீதிமன்றம் பணத்துக்காக தான். அதாவது ஒரு விஷயத்த அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் கீழே இருப்பான், பணம் இருக்கிறவன் பதவியில இருக்கிறவன் புகழ் இருக்கிறவன் அந்த மேல இருந்து வளைச்சி அதை சாப்பிடுவான். நாங்க கீழே இருக்கிற தொண்டன் வந்து எல்லாத்தையும் எட்டி அண்ணாந்து பார்த்துட்டே இருப்பான். ஆனா அவன் பணம் இருக்கிறவனும் சரி பதவி இருக்கிறவனும் சரி அதை வளைச்சி அந்த சுவையை அனுபவிச்சுட்டு இருக்கான் அங்க தமிழ்நாட்டுல மக்கள். இதுக்கு வந்து இந்த தேர்தலோட நீங்க வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்படி வச்சீங்கன்னா மட்டும்தான் தேர்தல் நல்ல முறையில நடக்கும். நிச்சயம்.